பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு. அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
பாஜக ஆட்சியில் நாட்டில் உள்ள 140 கோடி இந்தியர்களும் அமைதியாக வாழ்கின்றனர் என்று பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டம் 370 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி மத்திய அரசு ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து அந்த மாநிலம் ஜம்மு காஷ்மீர், லடாக் என இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டு மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டது. சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட 4 ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக பிரதமர் மோடி காஷ்மீர் பள்ளத்தாக்குக்கு சென்றார். அங்கு போர் நினைவிடத்தில் உயிரிழந்த வீரர்களுக்கு மோடி மரியாதை செலுத்தினார். பின்னர் ஸ்ரீநகரின் பக்ஷிக் மைதானத்திற்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது ஜம்மு காஷ்மீரில் 6400 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய அவர், உங்கள் இதயங்களை வெல்லவே காஷ்மீர் வந்துள்ளேன். பாஜக ஆட்சியில் 140 கோடி இந்தியர்களும் அமைதியாக வாழ்கின்றனர். நாட்டின் கிரீடமாக ஜம்மு காஷ்மீர் திகழ்கிறது. சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்டதன் மூலம் ஜம்மு காஷ்மீரில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த புதிய காஷ்மீருக்காக பல ஆண்டுகளாக காத்திருந்தோம். உங்களது மலர்ந்த முகங்களை பார்க்கும்போது 140 கோடி மக்களும் திருப்தி அடைவார்கள் என்று நெகிழ்ச்சியுடன் பேசினார். மேலும் தற்போது உலகம் முழுவதிலும் இருந்து பெரிய பிரபலங்களும் ஜம்மு காஷ்மீருக்கு தைரியமாக வருகிறார்கள் என்று குறிப்பிட்ட பிரதமர் மோடி, சுற்றுலாத்துறை வளர்ச்சி மூலம் காஷ்மீரின் பொருளாதாரம் முன்னேறும், வேலைவாய்ப்புகள் உருவாகும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.